அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செயலாய்வு Action research என்பதன் படிநிலைகளை பற்றி பார்க்க போகிறோம். Action research செயலாய்வு என்பது ஒரு சிறிய பிரச்சனையை பல்வேறு முறைகள் அல்லது புதிய வழிகளை கொண்டு உடனடியாக தீர்வு காண்பது. செயலாய்வின் படிகள், Action research steps. 1. செயலாய்வு அறிமுகம், இன்ட்ரோடக்ஷன். பொதுவாக செயலாய்வு அறிமுக பகுதியில் தலைப்பு எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறோமோ அதை சார்ந்து தகவல்கள் இருத்தல் வேண்டும். பிரச்சனையை அடிப்படையாக தகவல்கள் இருத்தல் வேண்டும். இப்பிரச்சனைகள் எவ்வாறு தோன்றியது, எவ்வாறு இப்பிரச்சனைகளை கண்டறிந்தீர்கள் போன்ற தகவல்கள் இந்த அறிமுகத்தில் இடம்பெறுதல் வேண்டும். குறிப்பாக 2 பக்கங்கள் மிகாமல் இருத்தல் வேண்டும். படிநிலை 2, செயலாய்வின் தலைப்பு, டைட்டில் அல்லது ஸ்டேட்மெண்ட் ஆஃப் the problem. இந்த படிநிலையில் எந்த பிரச்சனைக்காக இந்த ஆய்வை மேற்கொள்கிறோமோ அந்த பிரச்சனை சார்ந்து தலைப்பு வருதல் வேண்டும். தலைப்பில் பிரச்சனையை எந்த முறை கொண்டு களையலாம் என்பதையும் குறிப்பிடலாம். மூன்றாவது படிநிலை செயலாய்வின் முக்கியத்துவம், நீட் ஆஃப் the study. இவற்றில் இந்த செயலாய்வு எதற்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம், இந்த ஆய்வை மேற்கொள்வதற்கான காரணங்கள், இந்த ஆய்வின் தேவை, இவையெல்லாம் இப்படிநிலையில் வருதல் வேண்டும். படிநிலை 4, செயலாய்வின் நோக்கம், அப்ஜெக்டிவ் ஆஃப் the study. செயலாய்வின் நோக்கம் மிக முக்கியமான ஒன்று. செயலாய்வு நோக்கத்தில் எந்த பிரச்சனைக்காக இந்த செயலாய்வை மேற்கொள்கிறோம், எவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளப் போகிறோம், எந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப் போகிறோம், அவற்றை எவ்வாறு அறிந்து கொள்ளப் போகிறோம், பிரச்சனைகளின் வகைகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன, எந்த முறையை கொண்டு பிரச்சனையை தீர்வு காணப்போகிறோம் போன்றவற்றை அறிந்து கொள்வதை நோக்கமாக இருத்தல் வேண்டும். படிநிலை 5, செயலாய்வு மாதிரிகள், சாம்பிள்ஸ். பொதுவாக செயலாய்வு மாதிரிகள், டூல்ஸ். நாம் ஆய்வு மேற்கொள்ளப் போகும் அனைத்து தரவுகளும் இதில் இடம்பெறுதல் வேண்டும்.
மாவட்டம், ஒன்றியம், ஊர், பள்ளி, வகுப்பு, மாணவர்களின் எண்ணிக்கை ஆகிய அனைத்து தகவல்களும் இதில் இடம்பெறுதல் வேண்டும். படிநிலை 6, செயலாய்வின் முறை, மெத்தட் ஆஃப் ஸ்டடி. செயலாய்வு எந்த முறையில் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை இதில் கூற வேண்டும். பொதுவாக செயலாய்வில் ஒரு குழு பரிசோதனை முறை அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. சிங்கிள் குரூப் எக்ஸ்பெரிமெண்டல் மெத்தட், அதாவது ஒரு குழுவை எடுத்துக்கொண்டு முன் தேர்வு, பின் தேர்வு அவற்றிற்கு வைத்து அதன் மூலம் தகவல்களை சேகரித்தல். அடுத்த படிநிலை செயல் ஆய்வு முறைகள், Action research methods. இதில் முன்தேர்வில் எத்தனை மாணவர்கள் எழுதினார்கள், எவ்வளவு மதிப்பெண்கள் பெற்றார்கள் என்பதை குறித்தல். இரண்டாவதாக செயலாய்வின் செயல்பாடுகள், ஆக்டிவிட்டீஸ். மாணவர்களுக்கு இந்த செயலாய்வில் கண்டறிந்த பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக பல்வேறு செயல்பாடுகளை மேற்கொள்ளுதல். அச்செயல்பாடுகளில் பயன்படுத்தப்படும் முறைகள், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், மாணவர்களின் செயல்பாடு, ஆசிரியர்களின் செயல்பாடு போன்ற அனைத்து தகவல்களையும் இதில் தருதல் வேண்டும். அடுத்ததாக பின்தேர்வு. செயல்பாடுகள் அனைத்தும் செய்து முடித்த பிறகு மாணவர்களுக்கு பின்தேர்வு வைத்தல், அவற்றில் மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்கள் போன்றவைகள் இதில் இடம்பெறுதல் வேண்டும். படிநிலை 8, செயலாய்வு தகவல்களை பகுத்தாராய்தல், டேட்டா அனலைசிஸ். கருதுகோள்களை அமைத்தல், ஃப்ரேமிங் ஹைபாத்திசிஸ். இவற்றில் அட்டவணைகள், வரைபடங்கள், அதாவது டேபிள்ஸ் அண்ட் கிராப்ஸ் இவைகள் வரலாம். கருதுகோள்களை அமைக்கும்போது முன்தேர்வு மற்றும் பின்தேர்வில் மாணவ மாணவிகள் எடுத்த மதிப்பெண்களை அடிப்படையாக கொண்டு அவற்றுக்கிடையே உள்ள வேறுபாடுகளையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வருதல், அவற்றிற்கேற்ப வரைபடங்களையும் அட்டவணைகளையும் உருவாக்குதல். செயலாய்வின் விளைவுகள், ஃபைண்டிங்ஸ். கருதுகோள் மூலம் நாம் அறிந்த அனைத்து தகவல்களையும் எளிய வடிவில் தருதல். அடுத்து செயலாய்வின் பரிந்துரை, இம்ப்ளிமெண்டேஷன். நாம் செய்த செயலாய்வு, அவற்றை சார்ந்த செயல்பாடுகள் மற்றும் விளைவுகள் இவற்றை எந்த மாணவர்களுக்கு எப்பள்ளியில் எந்த வகுப்பறைக்கு இவற்றை பயன்படுத்தலாம் என்பதை பரிந்துரை செய்தல். முடிவுரை, கன்க்ளூஷன். இந்த ஆய்வு எதற்காக மேற்கொள்ளப்பட்டது, இந்த ஆய்வின் மூலம் கண்டறிந்த தீர்வுகள் என்ன, அவற்றை மேற்கொண்டு எந்த வகுப்பிற்கு எந்த மாணவர்கள் எப்பள்ளியில் பயன்படுத்தலாம், அவ்வாறு பயன்படுத்தும் போது என்ன முன்னேற்றங்களை அடையலாம் என்பதை தெளிவாக குறிப்பிடும் பகுதியாகும். இந்த ஆய்வின் மூலம் அறியப்படும் வெற்றிகள், உண்மைகள் ஆகியவற்றை முடிவுரையில் குறிப்பிடலாம். கடைசியாக இணைப்புகள், அனெக்சர். முன் தேர்வு அல்லது பின் தேர்வு வினாத்தாள், pre test or post test question paper. மேற்கோள்கள், ரெஃபரன்ஸ். நாம் பயன்படுத்திய புத்தகங்கள், ஆய்வுக் கட்டுரைகள் போன்ற பல்வேறு தகவல்களை இதில் குறிப்பிடுதல். இணையதளங்கள், வெப்சைட்ஸ். நாம் பயன்படுத்திய இணைய தளங்கள் சார்ந்த முகவரிகளை இதில் பதிவிடுதல். புகைப்படங்கள், போட்டோஸ். வகுப்பறையில் செயல்பாடுகளை மேற்கொள்ளும்போது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் செல்லும் செயல்பாடுகளின் புகைப்படங்களை இதில் வைத்தல் வேண்டும். நன்றி.